பாரத திருநாடே.
இப்போ நான் அந்த ஓவியங்களை வரைஞ்சி அதுக்கப்புறம் வந்து அதை ஐஜிஎன்சினுடைய தலைமைக்கு காமிச்சிட்டு அவங்க ஓகே பண்ண பிறகு தான் நான் அந்த பணியை ஆரம்பித்தேன். இது வந்து ஜி டுவெண்ட்டி ந நடராஜா கொண்டு போய் ஒம்பது ஒம்பது அன்னைக்கு இருபத்தி மூணு அன்னைக்கு நான் கொண்டு போய் அங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டு வந்தேன். இது மொத்த உயரம் இருபத்தேழு அடி, இதனுடைய குறுக்களவு இருபத்தோரு அடி. இது வந்து பிரகதி மைதானில் உள்ள பாரத் மண்டபத்துக்கு முன்னாடி இந்த சிலையை நான் அமைச்சிருக்கேன்.
நிறுவும் போது நீங்கள் அங்கே போயிருந்தீங்களா ஐயா?
இல்லை, நானும் என்னுடைய சகோதரர்கள் என்னுடைய மகனும் போய் தான் இருந்து பண்ணோம். என்னுடைய பணியில் இருந்த பதினெட்டு பேரும் அங்கே தான் அழைச்சிட்டு போய் பண்ணோம். அது இல்லாமல் இந்த சிலையை நாங்கள் மெட்டலில் கேஸ்டிங் பண்ணும்போது மெழுகில் கூட இருக்கும் இந்த இதெல்லாம் ஐஜிஎன்சியில் அச்சல் பாண்டியான்னு இருந்தார் இருக்கார். அவர் ஒரு அதிகாரி மாதிரி இல்லாமல் எங்களோடவே சேர்ந்து லேபரோட லேபராக வந்து எங்களோட இருந்தார். ஜவஹர் அப்படிங்கிறவரும் எங்களோட துணையாக அந்த பணி முடிகிற வரைக்கும் எங்களோட தான் இருந்தாங்க.
இதை நீங்கள் அங்கே நிறுவும் போது எல்லாரும் பார்த்துட்டு உங்களை எப்படி என்ன சொன்னாங்க?
அதாவது அங்கே நிறு நிறுவனம் அங்கே கொண்டு போய் சிலையை வச்சு பதினெட்டு நாள் இருபது நாள் இரவு பகல் பாராமல் நாங்கள் வந்து அந்த பணியை பண்ணோம். எப்படின்னா இங்கேருந்து மெ மெட்டலில் உருக்கி ஊற்றி இருபத்தஞ்சி டன்னு மெட்டலில் ஊற்றி அது இயற்கையாக ஆறுறதுக்கு எப்படி வந்து ஒரு மாதம் ஆகும். அதை நாங்கள் என்ன பண்ணோம்னா டைம் இல்லை நாள் இல்லை அப்படின்ட்டு அதை மூணாம் நாளே நாங்கள் வந்து லாரியில் ஏற்றிட்டு போகிறோம். லாரியில் ஏற்றும் போது அந்த கீழேருந்து எடுக்கும்போது அந்த நடராஜருடைய உருவம் வந்து அப்படி பழுத்தே இருக்குது. இது போல் யாரும் செய்ததும் கிடையாது. தூக்கி லாரியில் வச்சு ரோப்பு போட்டு கட்டுறாரு லாரி டிரைவரு. அவருடைய ஷூ எரியுது. அப்போனா எவ்வளவு சூடாக இருந்திருக்கும். இவ்வளவு சூட்டோட நான் இங்கே டெல்லிக்கு அனுப்பி விட்டேன். இதை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் இறக்கி நான் ஏழு நாளுக்கு அப்புறம் தான் வந்தது. அங்கே வந்து நாங்கள் அத்தனை பேருமே வந்து அந்த பணியை முடிச்சுட்டு இரவு வந்து நைட்டு ஒரு மூணு மணி இருக்கும். அந்த சிலையை தூக்கி மேலே தூக்கி வைக்கிறோம். வைக்கும்போது மூணு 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 நாலு மணி இருக்கும். அப்போ வந்து நிறுத்திடுங்க, காலையில் பார்க்கலாம் அப்படின்னாங்க. சரி, நாள் அங்கேயே இருந்தோம். கரெக்டாக அஞ்சு ஐம்பதோ அஞ்சு நாற்பதுக்கோ எல்லாம் வந்துட்டாங்க. அந்த சிலையை தூக்கி நிறுத்துகிறோம். ஆறு பத்துக்கு சிலை எழுந்திரிச்சு அந்த பெட பிடசலை ஏறி நிற்கிது. அப்போ இங்கேருந்து உதிக்கிற சூரியனை வந்து சிலை அப்படியே ஏறி நிற்க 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 கீழேருந்து சூரியன் வர ஆரம்பிச்சு. இவ்வளோதையும் பாரத பிரதமர் வந்து நேரடியாக பார்த்துருக்கார்.
அவருடைய வண்டி அவர் ஏதோ இதில் பார்த்ததுனால இவர் இதை பற்றி அவர் எழுதியிருக்கார். அதுதான் சார் எங்களுக்கு ஒரு பெருமையை சேர்த்தது.
உங்கள்கிட்ட பாரத பிரதமர் இதை பற்றி ஏதாவது பேசினாங்களா?
இல்லை, நான் வந்து எல்லோரும் பேட்டி கொடுக்கும்போது நான் தமிழில் சொன்னேன். அது பிரைம் மினிஸ்டர் நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுங்கன்னாங்க. நாங்கள் வந்து எனக்கு கொடுத்த இந்த பணிக்காகவும் குறுகிய காலமானாலும் நல்ல விதமாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் எங்கள் குடும்பத்துக்கும் எனக்கும் எங்கள் ஊர் மக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்ட்டு நான் தமிழில் சொன்னேன். அவங்களுக்கு ஹிந்தியில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது.
நீங்க கேட்டீங்களா? ஏன் நடராஜரை சூஸ் பண்ணீங்கன்னு நீங்க அவங்கள்ட்ட ஏதாவது கேட்டீங்களா?
இல்லை, அவங்க வந்து அவங்க பண்ணது வந்து புத்தர் சிலை வைக்கணுன்ட்டு முடிவு பண்ணாங்க. அப்போ அதுக்கப்புறம் பாரத பிரதமர் என்ன சொன்னார்னா, புத்தா ஈசம் வந்து ஐயா வந்துருங்கிறதுனால இது வந்து பரதக்கலை ஒரு பரதநாட்டியமாக கொண்டாந்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசில் வச்சு, அது ஒரு சிவனாக கூட அவர் பார்க்கல, ஒரு பரதக்கலைக்கு நம்ம இந்தியாவினுடைய அந்த கலையை வெளியில் கொண்டு வரணுங்கிறதுனால அவர் வந்து நடராஜர் சிலை அமைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டதுனால நடராஜர் சிலை அமைச்சோம்.
பாரத பிரதமரே தான் இதை விருப்பப்பட்டு.
ஆமாம், விருப்பப்பட்டது அதுதான். அவர் சொன்னது என்ன, நடராஜர் சிலை அமைக்கணும், பாரம்பரிய சபதி தான் செய்யணும்னு சொன்னார். அந்த எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது, எங்களுக்கு பாக்கியம் கிடைச்சது.
சரிங்க. நம்ம அடே நம்மளுடைய க கலைக்கூடத்துக்கு போகலாங்க.
ம், சரி. இது ஒரு சிற்பம், பெருமாள் விக்கிரகம், முகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இருங்க இருங்க இருங்க.
அப்படி திருப்பு. ம், போதும். இது வந்து நகாஸ் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விக்கிரகங்கள்லாம் நகாஸ் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது மெட்டலில் கேசிங், மெட்டலில் உருகுனதை அதை எடுத்து மேலே ஒரு லேயர், மெட்டலில் உள்ள லேயரை எடுத்தால் தான் அதனுடைய கலர் வரும். அதுக்காக வேண்டி இது செதுக்குனது, இது ஃபைல் பண்ணுறது, இந்த முக வேலை பார்க்குறோம். ஏ ம் சரி, வாங்க. அடுத்தது இந்த ஒரு பணி. இது அப்புறம் எல்லாமே வந்து ஒரு நாற்பது அம் நாற்பத்தஞ்சி ஐம்பது ஆண்டுகளாக உள்ள ட்ரைனிங் பண்ணவங்க தான் எல்லாரும்.
ஓ
அப்படி பொறுமையாக. இது வந்து அந்த சிலையினுடைய முகத்தை வந்து என்னுடைய சகோதரர் பண்ணியிருக்காரு. அதை மேலே ஃபினிஷிங் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படி திரும்ப இது இது அதனுடைய முகத்தை மட்டும் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் இதை சீவிட்டு நகாசு வேலை கொஞ்சம் பாக்கி இருக்கு.
ம்.
பின்னாடி பார்த்து இது பழமையான கட்டடம். இதில் வந்து அந்த உடலாம் பண்ணிவிட்டு வார்ப்படம் மெழுகில் உருக்கி மெட்டலை உருக்கி ஊற்றுற இடம் இது. நேற்று இரவு அந்த விக்கிரகத்தை நான் மெட்டலை உருக்கியிருக்கேன். இன்னும் சூடு குறையல. அது உடைச்சது பாதி மண்ணுன்னு சூடு இருக்கிறதுனால நான் என்னை எடுக்க முடியல. ஆனால் இதே ஒரு நாளாக ஆகுது. இருபத்தோரு டன் இருபத்தஞ்சி டன்னை உருக்கி நான் ஊற்றுனது வந்து பதினஞ்சு நாள் ஆகும் ஆடுறதுக்கு. அதை மூணாம் நாளே நாங்கள் எடுத்துகிட்டு டெல்லி போனோம். அதுதான் பெருசு. ஓகே ம் சார், இந்த இது வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்காக நான் போட்டு கொடுத்த படம். இது எப்படின்னா, இந்த மொத்த உயரம் சொன்னல, மொத்த உயரத்தை தென்னை ஓலையில் தான் செய்வோம். இந்த முளைக்கோளானது சுவாமிமலை முளைக்கோள்னு பேர், வேறு யாருக்கும் தெரியாது. சுவாமிமலையில் உள்ள உலக விக்கிரகங்கள் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஓலையை தெரியும். இந்த ஓலையை கட் பண்ணி மொத்த உயரத்தை இப்படி எடுத்து, மொத்த உயரத்தை பதினெட்டே கால் வச்சு எடுத்துட்டு இதை வந்து நூற்றி இருபத்தி நாலு பாகமாக நான் பிரிக்கிறேன். அப்படி பிரிக்க ஒடிச்சு காமிங்க. இது என்னுடைய மகன். அவருக்கு வந்து இந்த ஓவியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சில வேலைகள் வந்து அவரே பண்ணும்போது அவரையே மெழுகு மாடலும் பண்ண சொல்லுவேன். இது வந்து இந்த சிலையினுடைய நெற்றி, இது முகம், இது கழுத்து, இது மார்பு, இது நாபி, இது மேற்றம், அந்த சிலையினுடைய மையப்பகுதி. இது இது வரைக்கும் தொட வரும். அதுக்கப்புறம் முட்டி, இது கணுக்கால் ஃபுல்லாக, இது பாதம். இதே இதே ஓலையை ஆண் உருவமாக இருந்தால் சோல்டர் வந்து ரெண்டு பங்கு இப்படி பிரிக்கிறோம். இது ஒரு பங்கு, பெண் உருவம் இது. அதனால தான் ஒரு பக்கம் சிவனு ஒரு பக்கம் பார்வதியும் அமைச்சிருக்கேன். பெண் உருவம்போது ஒன்றரை பங்கு வைக்கிறேன். அப்படி இது ஒன்றரை பங்கு, இடுப்பு ரெண்டு பங்கு, கைகள் முக்கால் பங்கு, இது முக்கால் பங்கு. முக்கால் பங்கும் ஆண் உருவத்துக்கும் பெண் உருவத்துக்கும் முக்கால் பங்கு வச்சாலும் ஸ்தபதியினுடைய எது என்னாகும், பெண்ணுக்கு உள்ள நளினத்தையும் காமிக்கணும், ஆணுக்கு உள்ள கம்பீரத்தையும் காமிக்கணும். அது வந்து ஒவ்வொரு ஸ்தபதியினுடைய மனசில் தான் இருக்கு.
இது வந்து இத்தனை அடிக்கு சொல்றீங்க ஐயா. நீங்க பண்ண அந்த இது இருக்குல்ல ஜி டுவெண்ட்டி ஜி டுவெண்ட்டி அதுவும் இதே மாதிரி அந்த ஓலையில பண்ணி தானா?
இது இங்கே போட்டுக்கிட்டே இருக்கு. இந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து அதையும் பண்ணணும். ஒரு ஆறு இன்ச்சாக இருந்தாலும் ஒரு மூணு இன்ச்சாக இருந்தாலும் இந்த அடிப்படையில் பண்ணால் எந்த தவறுகளும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ அளவுகள் வந்து சரியாக வச்சாதான் நல்லாயிருக்கும். பெண் உருவத்துக்கு பண்ணுறது ஆண் உருவத்துக்கு செய்தோம்னு வச்சுங்களேன், ஒரு ஆணுக்கு பெண் வேஷம் போட்ட மாதிரி ஆகிடும், இல்லை பெண்ணுக்கு ஆண் வேஷம் போட்ட மாதிரி ஆகிடும். அதனால் அளவுப்படி பண்ணால் எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மெழுகில் உள்ளதை எடுப்பா. இது அர்த்தநாரி மெழுகில் இருக்குல்ல, பார்த்து தொடச்சிடு, அங்கேயே தொடச்சிடு, போடு சும்மா வேறு ஏதாவது.
சார், அந்த ஓவியம் ஓரளவு வரைய தெரிஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு எல்லாரும் ஆர்வமே ஓவியம் தெரிஞ்சதுனால தான் தொழிலுக்கு வர்றோம். அதை கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணிக்கணும். போதுங்க சார்.
இப்போ இந்த ஓலையின் படி இந்த உருவத்தை கையால் வரைஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து மெழுகை வச்சு இந்த அளவு, இந்த ஓலையின் அளவை வச்சு நாங்கள் இந்த உருவமாக மெழுகில் ஃபஸ்ட்டு உருவாக்கிடுறோம். அதுக்கப்புறம் தான் இதில் வந்து இந்த அனாட்டமி வயசு வந்து இதை செத்தி கரெக்ஷன் பண்ணி ஒரு ஒரு மாடலும் இப்படி தான் ஆரம்பத்தில் தயார் பண்ணுறோம். எங்கள்கிட்ட வந்து இப்போ இந்த பதினெட்டு இன்ச்சு உயரம்னா இதே மாதிரி ஃபோல்டிங்கில் பண்ணும் போது தான் இதோட அனாட்டமி வைஸ் கைக்கு இவ்வளோ மொத்தம் வரணும், கால் இவ்வளோ உயரம் வரணுன்ட்டு அந்த அளவு அளவு கரெக்டாக இருக்கும். ஏன் இதே வந்து நம்ம மனசு கண்ணுக்கு பார்த்தா கை பெருசாகவும் கால் பெருசாகவும் இருந்தால் அது பார்க்க சாமி விக்கிரகம் அழகாக இருக்காது. அதுதான் ஒரு மாதிரி இப்போ எப்படி சொல்கிறது, சோழா ஸ்டைலுன்னா இதுதான்.
ம்
இப்போ இந்த பேட்டர்ன் தான் சோழா ஸ்டைல். அதனால தான் இந்த சோழர் காலத்து கலை என்னும் போது ரொம்ப ஃபேமஸாகவும் கலை நுணுக்கமாக நல்லா இருக்குது.
இப்போ நீங்க இந்த இது ஓலையில பண்றீங்க, ஆனா இப்போ ஸ்கேலோ மீட்டரோ அதெல்லாம் வந்துருச்சு.
ம் அப்படியே வச்சுக்கோங்க
ஏன் அதுல பண்ணாம இதுல அளவெடுத்து பண்றீங்க?
சார்.
இல்லை, அதாவது அதுக்கு அந்த ஃபார்முலா இருக்குது.
இது வந்து
அந்த ஃபார்முலா படி நாங்கள் ஒர்க் பண்ணோம்னா அது அதே எங்களுக்கு சிற்ப சாஸ்திரப்படி இது சுலபமான மெத்தடில் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே ஃபார்முலா அப்ளை பண்ணி பண்ணாலும் இந்த ஈக்குவல் ப்ரொஃபஷனேட்டில் அது மெ மெஷர்மெண்ட் வந்துடும்.
வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை வச்சு பார்த்தாங்களே, நீங்கள் மெழுகில் வச்சு பார்த்துட்டீங்க, அதே இப்போ உருவத்தில் வச்சு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுவோம், இதெல்லாம் கூட கொஞ்சம் ரஃப்பாக தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட குறைச்சி எல்லாம் எடுத்துக்கிட்டு முனை கை இந்த கையெல்லாம் தனித்தனியாக தான் இருக்கும்,
ஒன்று ஒன்றா தான் அட்டாச் பண்ணணும். அது
அட்டாச் பண்ணுறாங்க. போய் ஒரு நடராஜரோ இது மெட்டலில் உருக்கி எடுக்கும்போது அது வந்து இப்போ பெரிய நடராஜர் பண்ணியிருக்கேன், ஜி டுவெண்ட்டிக்காக பண்ணியிருக்கேன். அந்த சிலையை நான் வந்து பூமியிலேருந்து எடுக்கும்போது மண்ணோடு மண்ணாக தான் வரும். அதை வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த இந்த நடராஜர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்களேன். மண்ணிலேருந்து எடுத்த நடராஜர் இப்படி தான் இருக்கும். இப்படி இருக்கிற பட்சத்தில் முகம் தெரியாது, எல்லாம் எல்லாம் மண் அங்கங்கே ஒட்டியிருக்கு. இதை வந்து நான் வந்து இது தேய்க்கிறதுனால அந்த மண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு இந்த ஃபுல்லாக செதுக்கி எடுத்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
செதுக்கு இப்போ வெட்ட ஆரம்பிக்கலாம். ம் ஒரு
ஏன் லைட்டு தான் அது? உங்களை பார்த்துட்டு தான் லைட்டு வாங்கினீங்க.
இது வந்து இது ஒரு விக்கிரகம் வந்து சிவன். இது இது தாய்லாந்து போகுது. கைகள்லாம் தனித்தனியாக இருந்து கால் தனியாக இருந்து ஒன்று ஒன்றா பண்ணிட்டு வருவோம். அந்த பூர்த்தி ஆகிறதுக்கு எங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாட்கள் இது ஆகும். அது ஒன்று ஒன்றா தான் பண்ண முடியும். இப்போ நான் இதை பண்ணி பண்ணிக்கிட்டோன்னா ச என்னுடைய சகோதரர்கள் பேர் சுவாமிநாத ஸ்தபதினு பேர். இப்போ வந்து அவர் பண்ணுறது வந்து ச பள்ளியறை சுவாமி, சிவன் பார்வதி.
இது பள்ளியறை சாமி, பள்ளியறை சாமி சிவனும் அம்பாளும் பார்வதி அம்பாளும் பண்ணுறோம். இது அமெரிக்காவுக்காண்டி போகுது. அமெரிக்காவில் சிவன் கோயிலுக்காண்டி போகுது.
கையை வச்சு காமிச்சு, கையை ஒட்டி காமிச்சேன் சிவனை மட்டும். பெரிய விக்கிரகமாக இருந்தாலும் சின்ன எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் அதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா அளவுப்படி பண்ணுறோம். அது ரொம்ப சிறப்பு. உட்கார அப்படி உட்காரு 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 இப்படி உட்காரு.
இன்னும் தீர்மானம் பண்ணணும். இது ஆபரணங்கள், இந்த காது மாடல் இதெல்லாம் காதெல்லாம் ஒட்டணும். ஒட்டிட்டா இந்த ஆபரணங்கள்லாம் போட்டுட்டோம்னாக்கா இந்த முகத்தில் கனம் வச்சுட்டு இந்த கால் வந்து இப்படி தொங்க போட்டு நிற்கும்.
எட்டாவது படிக்கிற காலத்துலேயும் எட்டாவது ஏழாவது நைன்த்து டென்த்து இப்படி படிக்கிற காலத்துலேயும் பள்ளி படிப்பு முடிஞ்சு சா மா மாலை நேரங்களில் எங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி விட்டு மெழுகு வாட்ட சொல்லுவாங்க. இந்த மெழுகானது அந்த பிள்ளைங்களுக்கு கை பதம் வரணுங்கிறதுக்காக தான் மெழுகை வாட்ட சொல்கிறது. இந்த மாதிரி தான் சார் நான் வந்து நான் நாங்கள் எல்லாருமே இந்த தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி பழகி வந்ததுனால தான். இது என்னுடைய மகன், இது அது அவர் தம்பி மகன். அவர் இன்ஜினியரிங் படிச்சிருந்தா கூட இதில் அடிப்படை தான் நாங்கள் பிள்ளைங்களை கொண்டு வர்றோம். அதே போல் எங்கள் எங்கள் பட்டையில் வேலை செய்கிறவங்களும் சரி, சின்ன பிள்ளையிலேருந்து வேலையில் வந்தவங்க தான். என்னுடைய அளவுக்கு அவங்க ஒவ்வொருத்தவங்களும் அந்த துறைக்கு நாங்கள் கொண்டு வரோம். அடுத்தது முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, நான் வந்து அந்த காலை வேலை அந்த காலை வேலை ஒரு நாலரை மணிக்கு அந்த வேலையை நான் வந்து துவங்குவேன். துவங்கி அதை அதை முடித்து வர்றது காலை வேலையை தான். ஒரு ப பணியை பண்ணும்போது பிரம்ம முகூர்த்தங்குவாங்க. ஒரு முக வேலை செய்கிறதோ ஒரு முக்கியமான அளவுகள் எடுக்கும்போது எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. காலை வேலை தான். ரெண்டாவது, இவ்வளோ பெரிய நடராஜர் நான் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து எல்லாத்தோட விட எனக்கு உறுதுணையாக இருந்தது என்னுடைய மனைவி. ஏன்னா நாங்கள் வந்து வேலையிலேயே இருந்துடுறோம். நாங்கள் சாப்பிட்டோமா கொண்டோமா என்னங்கிறது அவங்க தான் தீர்மானம் பண்ணுறது. ஏன்னா எங்கள் வேலையாக போயிடுறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்களை நான் சாப்பிட்டதுக்கும் மருந்து மாத்திரை போடுறதுக்கும் இவங்க தான் காரணம். இவ்வளோ தூரம் நடராஜர் வந்து நிற்கணும்னா அது இவங்களால தான் ஒரு இது சொல்ல முடியும். ரெண்டாவது, எங்களுடைய சகோதரிகள், என்னுடைய தம்பி மனைவிகள் எல்லாருக்குமே இந்த ஓவியம் வரைகிறதுக்கு ஓரளவு பரிச்சயமாக இருக்கும். இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஓவியம் வரைய தெரியும். அப்போ கோலங்கள் நல்லா போடுவாங்க, கோலங்கள் போடுவாங்க. அதே போல் எங்களோட துணையாக இருக்கிறது அவங்க தான்.
Padma Shri Award வாங்கியிருக்காங்க, இந்தியாவிலேயே ஒரு பெருமைக்குரிய விருது.
ம்.
எப்படி நீங்க உணர்றீங்க?
நான் அவங்க அவங்க உழைப்புக்கு கிடைச்ச அங்கீகாரம் அது. ஆனா ரொம்ப கடின உழைப்பு.
வந்து என்ன
அது ரொம்ப பெருமை, குடும்பத்துக்கே ஒரு பெரிய பெருமை.
அவங்க பண்ணதுல எந்த சிலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்? எல்லா சிலையும் பிடிக்கும், பட் இது எனக்கு ரொம்ப ரொம்ப இது ஆச்சரியப்பட்டு நான் பண்ணேன், இவ்வளவு இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க இந்த சிலை பண்றதுல அப்படின்னா உங்களுக்கு எது?
அந்த இஸ்கான் பஞ்சதத்துவா அஞ்சும் ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
கல்கட்டாவில் அந்த இஸ்கான் தலைமையிடமான கல்கட்டாவில் அந்த கோ அந்த ஒன்று ஒன்றும் பன்னெண்டு அடி உயரம். அந்த பன்னெண்டு அடி உயரத்தை வருஷத்துக்கு ஒன்று ஒன்று நான் பண்ணேன். மாதம் மாதமும் கேஷிங் பண்ணோம். அது வந்து எங்கள் அப்பா இறந்த ஒரு பிறகு முதல் பணியாக நாங்கள் பண்ணதுனால ரெண்டு வருடம் என்னை கேட்டாங்க செஞ்சு ஆர்டருக்கு. நாங்கள் செய்து கொடுத்தது ஒரே ஒரு இடத்துல நாங்கள் முடித்து கொடுத்தோம். அது ஒன்று என்னென்னா அஷ்டதாதுல பண்ணியிருக்கோம். அதை அஷ்டதாதுல பண்ணும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். அத்வைதா, கதா கதாதர், ஸ்ரீ ஸ்ரீவாசு இவங்கெல்லாம் பார்க்கும்போது ஸ்ரீவாசு பார்த்தீங்கன்னா செவந்த மேனியாக இருப்பார். அதாவது சூரியன் உதிக்கும் போது என்ன கலரோ, சூரியன் இறங்கும் போது என்ன கலரோ, அதுதான் வந்து அந்த கலரில் பண்ணோம். வெள்ளையாக இருப்போம், வெள்ளையாக ஒரு கலரும், சகந்த மேனியும் ஒரு கலரும், அது போல் கலர்கள் மாற்றி மாற்றி நாங்கள் அதை பண்ணி கொடுத்தோம். அது வந்து ஒன்று ஒன்று மூ மூவாயிரத்தி ஐநூறு கிலோ, மூன்றரை டன் மூன்றரை டன் மொத்தம் பதினஞ்சு டன்னில் பண்ணது. அவ்வளவு அற்புதமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
பாரத திருநாடே.